கந்திலி அருகே இரண்டு பள்ளி மாணவர்கள் தண்ணீர் தொட்டியில் மூழ்கி உயிரிழப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த கிஜல்நாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த அப்துல் பஷீர் மகன் அஜ்மல் தனியார் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வந்த மாணவனும், அதே பகுதியைச் சேர்ந்த அஸ்லாம் மகன் ஹர்மான் என்ற மாணவன் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தில் அருகில் உள்ள மாந்தோப்புக்கு விளையாட சென்றவர்கள் இரவு நேரமாகியும் வீடு வந்து சேராததால் அப்பகுதி மக்கள் பல இடங்களில் தேடி பார்த்து உள்ளனர். இரண்டு மாணவர்களும் நீண்ட நேரம் தேடியும் கிடைக்காததால் அருகில் உள்ள கிணறு குட்டைகளில் தேட ஆரம்பித்து உள்ளனர். இந்நிலையில் விவசாயத்திற்காக ஏற்படுத்தியிருந்த தண்ணீர் தொட்டியில் மூழ்கி நீச்சல் தெரியாத இருவரும் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் கந்திலி போலீசார் இரண்டு மாணவர்களின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விடுமுறை நாளில் விளையாட சென்ற மாணவர்கள் தண்ணீர் தொட்டியில் சடலமாக கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news மாவட்ட செய்தியாளர் சி ரமேஷ்.